ஹார்தின் ரமோன் லோபெஸ் வெலார்தே. ரமோன் லோபெஸ் வெலார்தே தோட்டம் என்பது மெக்சிகோ நகரில் உள்ள ஒரு பூங்கா ஆகும். இது கொலோனியா ரோமா சுவரின் தென்கிழக்கு மூலையில் சென்ட்ரோ மெடிக்கோ நேஷனல் சிக்லோ மருத்துவ மையத்திற்கு முன்னால் உள்ளது. இது எஸ்டேடியா நேஷனல் ஸ்டேடியம், அதாவது 1923 முதல் 1949 வரை இருந்த இடத்தில் கட்டப்பட்டது. பின்னர் பொது வீடுகள், அதாவது 1949 to 1985, அதாவது 1985 மெக்சிகோ நகர பூகம்பத்தின் போது சேதமடைந்தன. பேரூராட்சியில் இருந்து பராமரிப்பு இல்லாததால் பூங்கா மோசமான நிலையில் இருந்தது. ஆனால் 2014இல் பூங்காவை மீட்க 4 மில்லியன் பெசோக்கள் ஒதுக்கப்பட்டன.
கூட இந்த 2-3 நிமிஷம் இருந்தாலும் பரவாயில்ல. அது சார்ஜ் வரைக்கும் மாட்டிக்கிறியா?
அவன்
மாட்டிக்கிறேன். இந்த பிள்ளைங்க இது ஏத்தாப்புல வந்துட்டு இந்த யானை
ம்.
எல்லாத்தையும் அழிக்க அழிக்க போய் தான் ஒரு எடுக்க முடியுது. யானை எவ்வளோ வருது? சும்மா அது வரையும் போய்ட்டு வந்தால் இதெல்லாம் கப்பலாட்டமெல்லாம் பாபு காசு கொடுத்து எடுத்தது நாகர்கோயிலுக்கெல்லாம். ஹர்தீன் இல்லையா? இதான் முக்கியம்.
ஜே வந்து சைலண்ட் தானா?
ஹர்தீன்,
ஹர்தின் ரோமன் லோபாஸ் வெல்ஜார்.
ஹர்தீன்ற தோட்டம், ரொம்ப லோப்பஸ். ஃபோட்டோ எடு, இது வீடியோட எடு.
இது உங்களோட எப்படி ஃபோட்டோ எடுக்க முடியாது.
ஆ உனக்கா?
ஃபோட்டோ எடுக்க முடியாது. உங்கள் ஃபோனில் எப்படி எடுக்க முடியாது. எடுத்துகிட்டு இருக்கும்போதே ஃபோட்டோ எடுக்க முடியாது.
அமர்த்திட்டு இருக்கலாம், கண்டினியூ அதை க்ளோஸ் பண்ணிட்டு இருக்கலாமா?
ரெண்டு
நானே போனதில்லை.
அங்கே போய் எனக்கு போ.
ம் இது ரசதி எல்லாம் சாப்பிட்ற இடம் என்ன எழுதியா? வெறும் இல்லாமல் ஆள் கேட்குறதையும் அப்படியே சேர்த்து எடு, காமிக்கிற மாதிரி அப்படி வேணா கட் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம்,
இதில் வேணுமா இருந்தால் நாத்தமாக இருந்தால் கட் பண்ணிக்கிறேன்.
இதுங்க பொம்மை மாதிரி
இது நல்லது. இது என்ன
மரத்துலேயே இது பண்ணியிருக்காங்க.
மரத்தில் வச்சுருக்காங்க.
இது எப்படி இதெல்லாம் ஃபுல்லாக இது இதெல்லாம் நாங்கள் இருக்கிறதோட அப்படி அந்த இது வரைக்கும் யானை போட்டு எல்லாம் பிச்சை அதுக்கிட்டே நம்ம எடுக்கலாம். என்ன பண்ணுது சும்மா அதை மட்டும் எடு.
எது? எதா?
சின்ன பிள்ளைக்கிட்ட எல்லாம் நல்லா இருக்கும். சும்மா எடு. நம்ம போயிடலாம்னு நினைக்கிறேன். பண்ணிடலானே அங்கிட்டே தான் வைக்கிறேன்.
ம்.
அங்கே அதை எடு.
எது?
சிமெண்ட் வைக்கிறேன் அப்படின்னு அங்கிட்ட எல்லாம் பார்த்துட்டு வந்துடும், திரும்பிடும்.
இது அவ்வளோதான். அப்படியே போவோம். வீடு தான் இது.
அவ்வளோதானே? அவ்வளோதான் நினைக்கிறேன். எத்தனை நிமிஷம் செஞ்சு பழசும் செய்யல.
1.5 நிமிஷம்.